DAN Tamil நெஞ்சங்கள் வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இந்த வாரம் என்ன நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம் என்றால், இந்த வாரம் சிவராத்திரி விரதம் வந்து அனுஷ்டிக்கப்படுகின்றது, கடைபிடிக்கப்படுகின்றது. நான் பார்த்துள்ள ஒவ்வொரு வருடங்களை காட்டிலும் ஒவ்வொரு வருடங்கள் வரும்பொழுது அதனை அனுஷ்டிக்கிற அந்த எண்ணிக்கை வந்து அதிகமாகத்தான் இருக்கிறது. பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகத்தான் இருக்கிறது. அது சம்பந்தமான விவரங்கள் பல பேருக்கு தெரிந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு அது சம்பந்தமான விவரங்கள் வந்து தெளிவாக தெரிவதில்லை. அதற்காக இந்த நிகழ்ச்சி வந்து நான் கோப்பாய் சிவம் ஐயா அவர்களை வந்து சந்திக்க போகிறேன். சந்தித்து வந்து இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுற வழிமுறைகள், காரணங்கள் என பல்வேறு விடயங்களை வந்து அவரிடமிருந்து நான் அறிந்து உங்களுக்கு நான் வழங்க போகிற வழிப்போக்கனா தான் இந்த வழிப்போக்கன் அமையும். வாங்கினா நிகழ்ச்சியில் போய் அவர் சந்தித்து சிவராத்திரி சம்பந்தமான முழு விவரத்தையும் வந்து தெரிஞ்சு கொள்வோம். குருக்கள் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் உங்களை பார்வையாளர்.
டேம் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கம். வழிப்போக்கன் நிகழ்ச்சியிலே மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. கோப்பாய் சிவம் என்ற பெயரால் அழைக்கப்படுகின்ற சிவானந்த சர்மா ஆகிய நான் ஆன்மீக துறையிலே இன்று என்னுடைய பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே தமிழ் இலக்கியவாதியாக சிறுகதை, கவிதை முதலிய துறைகளிலும் நான் சிறந்து விளங்கி இருந்தாலும் இப்பொழுது கூடுதலாக ஆன்மீக நூல்களை எழுதி கொண்டிருக்கிறேன். ஆலயங்களில் சென்று சிவாச்சாரிய பணி, சாதகாச்சாரியர் பணிகளோடு சொற்பொழிவுகளையும் நிகழ்த்தி சமய விளக்கங்களை மக்களுக்கு கொடுத்து வருவதில் முன்னிற்கிறேன்.
நீங்கள் எங்களுக்கு கேட்ட உடனே அந்த நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு உண்மையிலே நன்றி. என்றால் நாங்கள் எங்களோட நிகழ்ச்சிக்காக உங்களை அணிய உடனே நீங்கள் எந்த மறுப்பும் இல்லாமல் நேரத்தை ஒதுக்கினீங்க, நன்றி. நான் ஏன் உங்களை சந்திக்க வந்தேன் இன்னொரு நிகழ்ச்சியில் சிவராத்திரி விரதம் வந்து அனுஷ்டிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன, அதன் பயன்கள் என்னன்றது தெளிவு பெற்றுக்கொள்றதுக்கு.
சைவ மக்களினுடைய விரதங்கள் எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த உன்னதமான விரதம் சிவராத்திரி விரதம். பொதுவாகவே எங்களுடைய சமயத்திலே இந்த விரதங்கள், வழிபாடுகள், விழாக்கள், பண்டிகைகள் எல்லாமே ஏதாவது புராண கதைகளை அடிப்படையாக கொண்டவையாக இருக்கும். அதே நேரத்திலே தத்துவ உட்பொருள் கொண்டதாகவும் இருக்கும். அப்ப ரெண்டையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெறுமனே அந்த கதைகளை மட்டும் தெரிந்து கொள்ளாமல் அந்த கதைகளின் ஊடாக தத்துவங்களையும் புரிந்து கொண்டு நாங்கள் அந்த விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டும். அதனால நீங்கள் கேட்கிறது ஒரு நல்ல விஷயம். சிவராத்திரி என்பது சிவபரத்துவத்தை காட்டுகின்ற ஒரு விரதம். அப்ப எங்களுடைய சமயத்திலே சைவத்திற்கு சிவன் முழு முதல் கடவுள். ஆகவே சிவனை முழு முதல் கடவுளாக ஏற்றுக்கொள்ளுகிற நாங்கள் சிவனுக்காக மிக முக்கியமான இந்த சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கிறோம். இதனுடைய நோக்கம் சிவனை நாங்கள் அடைதல், சிவன் எங்களுக்குள்ளே வாசம் செய்ய வேண்டும் என்கிறது தான் உண்மையான முழுமையான நோக்கம். அந்த நோக்கத்துக்கு இடையிலே சிவனை நோக்கி நாங்கள் செய்கின்ற பயணத்திலே இந்த விரதம் எங்களுக்கு சாதாரண உலகியல் இன்பங்களையும் கூட எல்லா வகையான நன்மைகளையும் தரும். ஆனால் சாதாரணமாக மற்ற விரதங்கள் போல இப்ப சில விரதங்களுக்கு கல்வியை நோக்கி சரஸ்வதி விரதம் இருக்கிறோம், செல்வத்தை நோக்கி லட்சுமி விரதத்தை இருக்கிறோம், அப்படி என்று சொல்லாமல் சிவனுடைய விரதம் என்பது சைவ வாழ்க்கையில் உன்னதமான ஒரு நோக்கத்தை நாங்கள் நாடி செல்வதற்கான விரதம். அந்த விரதம் அந்த வழியிலே எங்களுக்கு எல்லா வகையான இன்பங்களையும் தரக்கூடிய சிறப்பான விரதம்.
Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya. Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya.
Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya. Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya. Om Namah Shivaya, Om Namah Shivaya.
Shivaratri அன்று கண் விழித்து இருக்கணும் என்று இருக்குத்தானே, அது என்ன முறைக்காக?
முக்கியமாக அந்த வாழ்க்கையில நாங்கள் மற்ற எல்லாவற்றையும் துறந்து இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான நோக்கம். அப்ப நாங்கள் மற்ற நாட்களில் எங்களுடைய உலகியல் இன்பங்கள், உடல் இன்பங்கள், அதைத்தான் பசிக்கு சாப்பிடுகிறோம், தூக்கம் வந்தால் தூங்குகிறோம், அப்படி. ஆனால் இறைவனுக்காக நாங்கள் அவற்றை தியாகம் செய்தல் தான் விரதம். அப்ப சாதாரண விரதங்களை நாங்கள் ஒரு நேர சாப்பாட்டையோ அல்லது ரெண்டு நேர சாப்பாட்டை தியாகம் செய்கின்றோம், உடலை தூய்மை செய்து இறைவனை வழிபாடு செய்கிறோம். உபவாச விரதங்களில் முழுமையாக உணவை தியாகம் செய்து இறைவனை வழிபாடு செய்கின்றோம்.
சிவராத்திரி விரதத்திலே இன்னும் ஒரு படி மேலே போய் உணவையும் முழுமையாக தியாகம் செய்து எங்களுடைய உறக்கத்தையும் தியாகம் செய்து அந்த 24 மணி நேரமும் இறைவனுடையே நாங்கள் இருக்கின்றோம், அவனுடைய சிந்தனையோடு வாழ்கின்றோம், அவனை வழிபட்டு கொண்டே இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய உள்ளத்திலே முழுமையாக அவன் வந்து இருக்கிறான் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம்.
Om Namah Shivaya, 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 Namah Shivaya. Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya. Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya. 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 Om Namah Shivaya.
இன்னொரு கேள்வி இருக்க குருக்கள் என்னென்றால், சிவராத்திரி அந்த பூஜை வழிபாடுகள் இருக்குத்தானே, அது சம்பந்தமாக பொதுவான ஒரு சில விளக்கத்தை தர முடியுமா?
சிவராத்திரி இரவு பொழுதுக்கு சிறப்பாக உள்ள விரதம். அப்ப அதனால பகல்ல ஒன்றும் வழிபாடு இல்லை என்ற கருத்து அல்ல. பகல்ல விரதம் இருக்க வேண்டும், உபவாசம் இருக்க வேண்டும், தோய்ந்து குளித்து நீராடி சுத்தமாக இறைவன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். பகல்ல கூட ஆலயங்களிலே வழிபாடுகள் இருக்கும். அதே நேரம் இரவு பொழுது ஆரம்பமாகினால் அந்த இரவு பொழுது முழுவதும் இறைவனோடு இருக்க வேண்டும் என்பது அந்த விரதத்தினுடைய சிறப்பான நோக்கம். அப்ப அதனால அந்த இரவு பொழுதை 4 ஜாமமாக பிரிக்கிறார்கள். ஜாமம் என்பது 4 பகுதிகள். அப்ப 12 மணித்தியால பொழுதை 4ஆக பிரித்தால் ஒவ்வொன்றும் 3 மணித்தியாலம் வரும். சாதாரணமாக 6 மணி தொடக்கம் 9 வரைக்கும் முதலாம் ஜாமம், 9 மணி தொடக்கம் 12 வரைக்கும் இரண்டாம் ஜாமம், 12லிருந்து 3 மணி வரைக்கும் மூன்றாம் ஜாமம், 3லிருந்து 6 வரைக்கும் நான்காம் ஜாமம் என்று சொல்லி அப்படி பிரிக்கிற பொழுது இந்த ஒவ்வொரு ஜாமமும் விசேஷ அபிஷேகம் பூஜை வழிபாடுகள் இறைவனுக்கு நடந்து கொண்டிருக்கும். அதில் படிப்படியாக குறைத்து கொண்டு வருவதாகத்தான் ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முதல் ஜாமத்திலே 108 சங்க அபிஷேகம் செய்தால் இரண்டாவது ஜாமத்துக்கு அதை குறைத்து 25 கலச அபிஷேகம், அந்த மாதிரி மூன்றாவது ஜாமத்துக்கு நவகலச அபிஷேகம், அப்படி குறைத்து கொண்டு போகிற ஒரு முறையை நாங்கள் ஆகமத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே அப்படி எல்லாம் ஆக இறுக்கமாக கைக்கொள்வதில்லை. 4 ஜாமத்துக்கும் ஸ்நபனம் வைத்து அபிஷேகம் செய்வதோடு எல்லா விதமான திரவியங்கள், பால்களனி முதலிய எல்லா திரவியங்களாலேயும் அபிஷேகம் செய்கிற அந்த சிறப்பை நாங்கள் எல்லா இடமும் பார்க்கிறோம். அப்ப அது முக்கியமான விஷயமாக இருக்கு. அதிலே அந்த 12 மணியோடு முன்பின்னாக அமைகின்ற நள்ளிரவு பொழுது அர்த்த ஜாமம் என்று சொல்லப்படுகிற பொழுது அது லிங்கோத்பவ காலம் என்று சொல்லப்படுவது. அதுதான் அந்த விரத கதையை சிறப்பித்து சொல்லுகிற பகுதி. அதாவது பிரம்ம விஷ்ணுக்கள் அடிமுடி தேடிய அந்த கதை, ஒளிப்பிழம்பாக அவர்களுக்கு இடையிலே அவன் நின்ற அந்த நேரம் அந்த லிங்கோத்பவ காலம். அதனால அந்த லிங்கோத்பவ மூர்த்தி அங்க கீழே பிரம்மா விஷ்ணுவினுடைய வடிவமும் மேலே பிரம்மாவினுடைய வடிவமும் வைத்து ஒரு சிவலிங்க தோற்றம் ஒன்றை மூலஸ்தானத்தினுடைய பின்பகுதியிலே செய்திருப்பார்கள். அது லிங்கோத்பவம் என்று சொல்வது. அந்த மூர்த்திக்கு விசேஷ அபிஷேகம் பூஜைகளை அந்த இரண்டாம் ஜாம முடிவிலே செய்வார்கள். அப்ப இரண்டாம் ஜாம முடிவிலே செய்யப்படுகிற அந்த விசேஷ அபிஷேகங்கள் பூஜை எல்லாம் லிங்கோத்பவ மூர்த்திக்காக இருக்கும். நாலாம் ஜாம முடிவிலே தீர்த்தம் உற்சவம் செய்து இறைவனை வீதி வலம் செய்து கொண்டு வந்து சேர்க்கிற அந்த ஒரு சிறப்போடு இந்த சிவராத்திரி உற்சவம் நிறைவு பெறுவது வழக்கம்.
ஏனைய விரதங்களை காட்டிலும் சிவராத்திரி வந்து நிறைய பேர் வந்து அனுஷ்டிக்கணும், கடைப்பிடிக்கணும். என்ன நான் பார்த்த அளவில் வந்து கடைப்பிடிக்கிற ஆட்கள் எண்ணிக்கை வந்து கூடிக்கொண்டு தான் போகுது. அதற்கான காரணம் என்ன?
அது எங்களுடைய சைவத்தினுடைய மகிமை என்று சொல்லலாம். ஏனென்றால் இப்ப மற்ற விரதங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோக்கம் சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன லௌகிக விஷயங்கள், அதாவது உலகியல் தேவைகளை முன்னிட்டு சொல்லப்படுற விரதங்கள். ஆனால் சிவராத்திரிக்கு அப்படி சிவராத்திரி விரதம் இருந்தால் உங்களுக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்று சொல்லப்பட்ட மாதிரி இல்லாமல் இருந்துமே எங்களுடைய சைவர்கள் அதை விரும்பி அனுஷ்டிக்கிறார்கள் என்றால் அது எங்களுடைய சைவத்தின் மகிமை. ஏனென்றால் சிவன் எங்களுடைய முழு முதற் கடவுள், அவன்தான் பெரியவன் என்ற உணர்வை தெரிந்து சிவபரத்துவத்தை காட்டி பிரம்ம விஷ்ணுக்களை விட உயர்ந்தவராக, மும்மூர்த்திகளில் மேலானவராக, எல்லாவற்றுக்கும் உயர்ந்தவராக இருக்கிறவர் சிவபெருமான். அவரை முதன்மையாக கொள்கிறது சைவம். அதனாலே அவருக்குரிய இந்த விரதம் அதுல மற்ற விஷயங்களையும் விட இதுல கூட மக்களுக்கு ஈடுபாடு வருவதற்கு காரணம் என்னென்றால் இதுல மற்ற விரதங்களை விட முக்கியத்துவம் கூட கொடுக்கப்படுகிறது. அதாவது பகல் முழுதும் உபவாசம் இருந்து இந்த இரவு முழுவதும் நித்திரை விழித்து முழுமையாக அந்த சிவனை நோக்கி அனுஷ்டிக்கிறது. சிவஸ்தலங்கள் சிலது எங்களுடைய பாடல் பெற்ற தலங்கள் எங்களுடைய நாட்டிலே இருக்கின்றன. அந்த தலங்களிலே இந்த விரதம் மிகச் சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுவது. அப்ப அங்கே யாத்திரை போடுது. அப்ப அந்த விரதத்தோடு சேர்த்து யாத்திரையும் இணைவதனாலே இந்த விரதத்துக்கு ஒரு பெரிய சிறப்பாக இருக்குது. ஒன்றில் தூர இடங்களுக்கு போக முடியாதவர்கள் மிக அண்மையிலே இருக்கிற நகுலேஸ்வரத்துக்காக செல்வார்கள். வாய்ப்பு உள்ளவர்கள் திருக்கேதீஸ்வரம் செல்வார்கள். இன்னும் சிலர் கோணேஸ்வரம் செல்வார்கள். அப்படி பஞ்ச ஈஸ்வரங்களிலே 3 ஈஸ்வரங்கள் மிக இலகுவாக போகக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நான்காவது ஈஸ்வரம் முனீஸ்வரம். அதற்கென்று தனிய பக்தர்கள் இங்கே இருந்து போவதென்றில்லை. ஆனால் அங்கேயும் மிகச் சிறப்பாக இந்த வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். அதனாலே அந்த விரதத்துக்கு ஒரு மகிமை எங்களுடைய சைவர்களிடத்திலே இருக்கிறது.
ஓகே, நன்றி குருக்கள். நான் முதல் குறிப்பிட்டது மாதிரி தான் நீங்கள் இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களோட பார்வையாளருக்கு இந்த நிகழ்ச்சியை தந்ததுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு வழிப்போக்கனில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். நன்றி, வணக்கம்.